ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரை எகிப்து தேசத்தில் மிகவும் பலுகி பெருகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணமடையப் போகிறேன், ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாகோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்று சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரிடத்தில் ஆணையிடுவித்துக் கொண்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். யோசேப்பை அறியாத புதிய ராஜா எகிப்தில் தோன்றி இஸ்ரவேல் புத்திரர் பெருகாதபடிக்கு ஒடுக்கிய போது அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருக வைத்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயை பார்வோனின் அரமனையில் வளரச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். பார்வோனின் அரமனையிலிருந்து தப்பியோடிய மோசேயை மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய எத்திரேயிடம் தங்கியிருக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்த சத்தம் தேவ சந்நிதியில் எட்டியதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலரின் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய தூதரானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று மோசேக்கு தரிசனமானார் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். முட்செடியின் நடுவிலிருந்து மோசே மோசே என்று கூப்பிட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயிடம், உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயிடம், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாகோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்ற மோசேயிடம் நான் உன்னோடே இருப்பேன் என்ற தேவனே ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்ற தேவனே ஸ்தோத்திரம்.
எகிப்தின் ராஜா கைவல்லமை கண்டால் ஒழிய உங்களை போக விடான் என்று நான் அறிவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்பொழுது இந்த ஜனத்துக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயின் கையிலிருந்த கோலை தரையில் போட்டவுடன் சர்ப்பமாக செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுத்தபோது உறைந்த மழையைப் போல வெண்குஷ்டம் பிடிக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக, நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே இரத்தமாகும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் என்றபோது நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாயிலும் அனுப்பும் என்று மோசே சொன்னபோது, லேவியனாகிய உன் சகோதரன் ஆரோன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ அவனோடே பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு, நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உணர்த்துவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடே பேசுவான், அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். பின்னும் மோசேயை நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பிப்போ, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயை நோக்கி, நான் யெகோவா என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாய் இருப்பான் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்தில் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட பண்ணும்போது நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறிவார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆரோன் பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரருக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டபோது சர்ப்பமாக செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் தங்கள் கோள்களை சர்ப்பமாக்கிய போது ஆரோனின் கோல் அவர்களுடைய கோள்களை விழுங்கிற்று என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
மோசே தன் கோலை ஓங்கி நதியில் உள்ள தண்ணீரை அடிக்க நதியில் உள்ள தண்ணீரெல்லாம் இரத்தமாக மாறச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆரோன் தன் கையை எகிப்தில் உள்ள தண்ணீர்கள் மேல் நீட்டிய போது தவளைகள் வந்து எகிப்து தேசத்தை மூடிக்கொள்ளச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்தியர் மேலும் அவர்கள் மிருக ஜீவன்கள் மேலும் பேன்கள் வரப்பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். பார்வோனின் வீட்டிலும் அவன் ஊழியக்காரர் வீடுகளிலும் எகிப்து தேசம் முழுவதிலும் வண்டுகள் வரப்பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்தியர் மிருக ஜீவன்கள் மேல் மகா கொடிதான கொள்ளை நோய் உண்டாகி செத்து போக பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே சூளை சாம்பலை வானத்துக்கு நேராக இறைத்த போது எகிப்து தேசமெங்கும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான கொப்புளங்களை எழும்ப பண்ணிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்து தேசமெங்கும் இடிமுழக்கங்களையும் கல் மழையையும் அக்கினியையும் அனுப்பி வெளியிலே இருந்தவைகள் எல்லாவற்றையும் அழித்து போடச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்து தேசமெங்கும் வெட்டுக்கிளிகளால் மூடச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்திய தேசமெங்கும் 3 நாள் காரிருள் உண்டாகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்து தேசத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பார்வோனின் பிள்ளை முதல் காவல் கிடங்கில் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் மிருக ஜீவன்களின் தலை ஈற்றையும் அழித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர் கேட்ட வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கொடுக்கும்படி எகிப்தியர் கண்களில் தயவு கிடைக்கச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து புறப்படப்படிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கற்பம் திறந்து பிறக்கிற முதற்பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி அவர்களை சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியாய் போகப்படிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே தன்னோடே கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பகலில் வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் இஸ்ரவேலருக்கு முன் சென்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பார்வோன் இஸ்ரவேலரை பின்தொடரும்படிக்கு அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்று அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பார்வோன் சமீபித்து வருகிறதை இஸ்ரவேல் புத்திரர் பார்த்து பயந்தபோது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொன்னதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
மோசேயை நோக்கி, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தின் தண்ணீரை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ஒன்றோடொன்று சேராதபடிக்கு எகிப்தியருக்கு மேகமும் அந்தகாரமும் இஸ்ரவேலருக்கு வெளிச்சமாகவும் ஆக்கிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டிய போது ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து தண்ணீர் பிரிந்து போகச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் தண்ணீர் மதிலாக நின்றது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் அக்கினியும் மேகவுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசேயை நோக்கி, தண்ணீர் எகிப்தியர் மேல் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டிய போது சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்து எகிப்தியரை சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். கசந்த மாராவின் தண்ணீரை மதுரமாக மாறச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். சீன் வனாந்தரத்திலே இஸ்ரவேலர் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாய் முறுமுறுத்த போது, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வர்ஷிக்க பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சாயங்காலத்தில் காளைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். விடியற் காலத்தில் மன்னாவை பெய்யச் செய்த கர்த்தாவே ஸ்தோத்திரம். அவரவர் புசிக்கும் அளவுக்கு தக்கதாக அதில் எடுத்து சேர்க்க கடவீர்கள் என்று மோசேயிடம் கட்டளையிட்ட கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்கக்கூடாது என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். 6 நாளும் அதை சேர்ப்பீர்களாக. 6ஆம் நாளில் 2 நாளுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்தேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். 7ஆம் நாள் ஓய்வு நாளாய் இருக்கிறது, அதிலே அது உண்டாயிராது என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். ரெவிதீமிலே இஸ்ரவேல் ஜனங்கள் குடிக்கிறதற்கு தண்ணீர் வேண்டும் என்று மோசேயோடே வாதாடிய போது, ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன் என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான் என்பதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர் வாதாடினது நிமித்தம் அந்த ஸ்தலத்துக்கு மாசா என்றும் மேரிபா என்றும் மோசே பேரிட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அமலேக்கை முறியடித்ததை நினைவு கூறும்படி மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பேரிட்டதற்காய் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். சீனாய் மலையிலிருந்து மோசேயை கூப்பிட்டு பேசிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருடைய சொல் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். கொலை செய்யாதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உபசாரம் செய்யாதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். களவு செய்யாதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிறனுக்கு விரோதமாய் பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிறருக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். அவர்கள் நடுவிலே நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உன் சகோதரனாகிய ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ ஆரோனையும் அவனோடே கூட அவன் குமாரனாகிய நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரரையும் பிரித்து உன்னிடத்தில் சேர்த்து கொள்வாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஊரியின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து வினோதமான வேலை செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகள் செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல மோசேயோடே பேசிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று மோசேயிடம் சொன்ன கர்த்தாவே ஸ்தோத்திரம். கோதுமை அறுப்பின் முதற் பலனை செலுத்தும் 7 வாரங்களின் பண்டிகையையும் வருஷ முடிவிலே சேர்ப்புக்கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். உங்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பலனை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு கொண்டு வாருங்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒருபொழுதும் அவிழ்ந்து போகலாகாது என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் நாமத்தை கொண்டு பொய்யானை இடுகிறதுனால் உங்கள் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமல் இருப்பீர்களாக என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.